Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
நியாய விலை கடைகளில் பாமாயில் மற்றும் துவரம் பருப்புகள் கால தாமதமின்றி வாடிக்கையாளர்களுக்கு விரைவில் வழங்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பெரிய கருப்பன் பேட்டி. சென்னை எழும்பூர் தனியார் விடுதியில் நடைபெற்ற நபார்டு நிறுவன நாள் விழாவில் அமைச்சர் பெரிய கருப்பன், துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன், நபார்டு வங்கி தலைமை பொது மேலாளர் ஆனந்த், பொது மேலாளர் ஜோதி நிவாஸ், ரிசர்வ் வங்கி மண்டல இயக்குனர் உமா சங்கர் உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார் அமைச்சர். நபார்டு வங்கி ஆண்டு திட்ட மலரையும் வெளியிட்டு சிறப்பாக பணியாற்றிய வங்கி ஊழியர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார்.
நபார்டு வங்கியின் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நிகழ்ச்சியில் இன்று நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். நபார்டு வங்கி கடந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக குறிப்பாக கிராமப்புற அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதிலும் அந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்கான பெரும் முயற்சியில் தன்னுடைய பங்களிப்பை செலுத்தி இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அந்த அடிப்படையிலே தான் பொதுவாக இன்றைக்கு நம்முடைய நாட்டின் பொருளாதாரம் உயர வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பதைப் போல ரெண்டாயிரத்தி முப்பதுகளில் நம்முடைய பொருளாதாரம் என்பது ஒரு ட்ரில்லியன் டாலர் என்ற இலக்கை நிர்ணயித்திருக்கிறார்கள். அந்த இலக்கை எட்டி பிடிப்பதற்கு பிடிப்பதற்கு அடைவதற்கு அனைத்து துறைகளும் சிறப்பாக முன்னேற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இலக்கை நாம் அடைய முடியும் என்று முதலமைச்சர் அவர்கள் அதற்கான திட்டங்களை எல்லாம் வகுத்து தந்து பல்வேறு துறைகளையும் இன்றைக்கு சிறப்பாக செயல்படும்படி செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு கூட்டுறவுத்துறையை பொறுத்தவரையில் நபார்டு வங்கியினுடைய ஒத்துழைப்பு என்பது அவசியமானதாக இருக்கிறது. வங்கியினுடைய கிராமங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதைப் போல வங்கிகளை நவீனமாக்குவது போன்ற பல்வேறு பணிகளுக்கு நபார்டு வங்கி அவர்கள் தங்களுடைய நிதிகளை தந்திருக்கிறார்கள். ஆகவே தொடர்ந்து கூட்டுறவுத்துறை இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய இந்த நல்ல அரசில் பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து படைத்து வருகிறது. அந்த சாதனைகளில் உடனிருந்து பயணிக்கின்ற ஒரு அங்கமாக நபார்டு வங்கி விளங்கி வருகிறது என்பதையும், அத்தகைய உதவக்கூடிய அந்த நல்லெண்ணம் படைத்த நபார்டு வங்கியினுடைய இது என்பது கூட்டுறவுத்துறை குடும்பத்தில் ஒரு அங்கமாக எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை, அது உணவுத்துறை சார்ந்தது. ஆனாலும் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களுக்கு வழங்குகின்ற அந்த துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் போன்ற பொருள்களை காலதாமதம் இல்லாமல் உரிய நேரத்தில் வழங்க வேண்டும் என்றும் வழங்குவதற்கான அத்தனை உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார்கள். ஆக இனிமேல் காலதாமதம் இல்லாமல் தடைகள் இல்லாமல் வாடிக்கையாளர்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். அதாவது ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி கூட்டுறவுத்துறையினுடைய வங்கிகளின் வரவு செலவு ஒரு லட்சம் கோடியை எட்டுவதாக இலக்கு நிர்ணயித்திருக்கிறது. அது மலைப்பாக தெரியலாம், ஆனால் அதை பொறுத்தவரையில் நிச்சயமாக சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு கூட அறுபதாயிரம் கோடி தான் சாதனையாக படைக்கப்பட்டது. ஆனால் இலக்கு எழுபத்தையாயிரம் கோடி என்று நிர்ணயிக்கப்பட்டு அதையும் கடந்து எண்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் நாங்கள் சாதனையை அந்த படைத்திருக்கிறோம். ஆக வைப்புகளை பெறுவதிலும் கடன்களை கொடுப்பதிலும் முனைப்போடு செயல்படுகின்ற காரணத்தால் நிச்சயமாக இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி என்ற முதலமைச்சர் அவர்களுடைய அந்த இலக்கை நிச்சயமாக எட்டி சாதனை படைக்கும். பணிகள் நடைபெற்று வருகிறது. முடிந்தவுடன், ஏன்னா ஓரளவு எல்லாம் thirty percent forty fifty percent அப்படி போய்கிட்டு இருக்கு. படிப்படியாக ஓரளவு செயல்பாட்டில் இருக்குது. பல வங்கிகளில் செயல்பாட்டில் இருக்குது. இன்னும் சில வங்கிகளில் அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆக அது நிறுத்தப்படவில்லை, தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.